வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹரிணி பதவி விலகாவிடின் மக்கள் போராட்டம் வெடிக்கும், மொட்டுக் கட்சி பகிரங்க எச்சரிக்கை. முதுகெலும்பிருந்தால் பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க வாருங்கள், சவால் விடும் தவபாலன். கேப்பாபுலவு காணி விடுவிப்பு விவகாரத்தில் பொய்யுரைத்த ராணுவம், ஜனாதிபதி முன் உண்மையை உடைத்த ரவிகரன் எம்பி. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு குறித்து மனோ கணேசன் கோரிக்கை. சுகாதாரத்துறை விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. யாழின் மிக மோசமடைந்த காற்றின் தரம், சுவாச நோய்கள் அதிகரிக்கும் என எச்சரிக்கை. இராணுவத்தின் வசமுள்ள காணிகளை விடுவிக்க ஜனாதிபதி இணக்கம், சத்தியலிங்கம் எம்பி தெரிவிப்பு. ஜனவரி பன்னிரண்டு வரை யாழ்ப்பாணத்திற்கு ஆபத்து, எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா.
தொடர்பான விரிவான செய்திகள். கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் பதவி வகித்து வரும் ஹரிணி அமரசூரிய உடனடியாக கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகாவிடின் நாடளாவிய ரீதியில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஒரே நபர் பிரதமர் பதவியையும் கல்வி அமைச்சர் பதவியையும் ஒரே நேரத்தில் வகிப்பது அரசியல் நெறிமுறைகளுக்கும் நிர்வாக ஒழுங்குமுறைக்கும் முரணானது. குறிப்பாக கல்வித்துறை தற்போது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் அதற்கான முழு கவனமும் பொறுப்பும் அவசியமாகும். கல்வித்துறையில் தீர்க்கப்படாத பிரச்சினைகள், ஆசிரியர் நியமனங்கள், பல்கலைக்கழக நிர்வாக விவகாரங்கள் மற்றும் மாணவர்களை பாதிக்கும் கொள்கை முடிவுகள் தொடர்பில் அரசின் செயல்பாடுகள் மக்களிடையே பெரும் அதிருப்தியை உருவாக்கி வருகின்றது. இந்நிலை தொடருமானால் மக்கள் தங்களது அதிருப்தியை வீதியில் வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அரசு மக்களின் குரலை கேட்காவிட்டால் மக்கள் தங்கள் உரிமைகளை பெற போராட்டத்தை தவிர வேறு வழியில்லாமல் போவார்கள். அதற்கான முழு பொறுப்பும் அரசின் மீதே இருக்கும். கல்வி அமைச்சு பொறுப்பை முழுமையாக கவனிக்கக்கூடிய தனி அமைச்சரை நியமிப்பதே தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ற தீர்வாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
முதுகெலும்பிருந்தால் பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க வாருங்கள் என சவால் விடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த கால அரசாங்கங்களை குற்றம் சாட்டி ஆட்சி பீடமேறிய தற்போதைய ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் மிக மோசமான அரசியலை ஒவ்வொரு இடங்களிலும் செயல்படுத்தி வருகின்றது. கடந்த காலத்தில் தாங்கள் அரசாங்க செயல்பாடுகளின் மீது, அதாவது அரசு உத்தியோகஸ்தர்களுடைய செயல்பாடுகளின் மீது தாங்கள் ஆதிக்கம் செலுத்த மாட்டோம், அங்கே அரசியலை பிரயோகிக்க மாட்டோம் என்று சொல்லி ஆட்சி பீடமேறிய இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி எந்த ஒரு அரசாங்கமும் இலங்கை வரலாற்றிலே உட்புகுத்தாத முழு அரசியலை அரச உத்தியோகஸ்தர்களுடைய செயல்பாடுகள் மீது பிரயோகித்து வருகின்றது. அது கட்டுமான பணிகளாக இருக்கலாம் அல்லது அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கலாம் அல்லது முன்கொண்டு செல்லப்படுகின்ற எந்த விடயங்களாக இருந்தாலும் இந்த ஜேவிபியினுடைய அரசியல் முழுவதும் அங்கே நிறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரஜாசக்தி என்று சொல்லப்படுகின்ற கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்டு அல்லது கிராம மட்டத்தினுடைய அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு ஒரு திட்டம் ஒன்று முன்மொழிவு செய்யப்பட்டிருந்தது. அதனுடைய சுற்றறிக்கை கூட வெளிவந்திருந்தது. கடந்த அரசாங்கங்களை சுட்டிக்காட்டி அந்த அரசாங்கங்கள் செய்யாத ஒரு செயலை செய்துவிட்டதாகவும், நேர்மையானவர்கள், நீதியானவர்கள், பாகுபாடு இல்லாதவர்கள், எல்லா மக்களையும் சமத்துவமாக மதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு வாய்ச்சவடால் விட்டு வருகின்ற இந்த ஜேவிபி என்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் இந்த பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க முன்வருமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரஜாசக்தி குழு எல்லாம் தேசிய மக்கள் சக்தியினுடைய குழு என்றுதான் சொல்ல வேண்டும். கிராம மட்டத்தில் அவர்கள் உருவாக்கி வருகின்ற அல்லது உருவாக்கியுள்ள இந்த குழு முற்றுமுழுதாக அரசியல் நோக்கத்துக்காக தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக செயல்படுத்தப்பட்ட ஒரு குழு. பல கவர்ச்சிகரமான வார்த்தைகள், கவர்ச்சிகரமான விடயங்கள், மக்களை வளப்படுத்துகின்ற பல செயல் திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருந்தது. நான் ஒரு அபிவிருத்தி அலுவலராக கிராம மட்டத்திலே கடமையாற்ற இருக்கின்றேன். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கைகள், ஒவ்வொரு அரசாங்கத்தால் நடைபெற்ற சுற்றறிக்கைகள் வந்து தோல்வியுற்றதற்குரிய பிரதான காரணம் அங்கே முழுவதுமான அரசியல் தலையீடு அல்லது அரசியல் பிரசன்னம் காணப்பட்டது. அதைவிட மோசமான அரசியலை தான் மற்றவர்களை குற்றம் சாட்டி வந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த பிரஜாசக்தி என்கின்ற கிராம மட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற இந்த அமைப்பினுடைய தலைவரை நேரடியாக ஒரு கிராம ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவராக சிபாரிசின் பேரில் தான் ஒவ்வொரு கிராம மட்டத்தில் தெரிவு செய்யப்படுகின்றார். ஒரு கிராமத்திலே ஒரு அபிவிருத்தி நடக்க வேண்டுமாக இருந்தால், கிராமத்திலே திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அல்லது வறுமை ஒழிக்கக்கூடிய மூலோபாயங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் உண்மையிலேயே அங்கே கிராமத்திலே இருந்துதான் ஒரு தெரிவு இடம்பெற வேண்டும். ஆனால் மாறாக இந்த பிரஜாசக்தி குழுவினுடைய தலைவராக இருப்பவர் ஜேவிபிக்கு அல்லது என்பிபிக்கு நோட்டீஸ் ஒட்டுபவராகவும் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்றவராகவும் இருக்கின்றார். அவர்களுக்கு சரியான கல்வி தரம் இருக்கின்றதா அல்லது கல்வி தகமையை தாண்டி கிராமத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் ஆளுமை தொடர்பாட்டுடன் தலைமைத்துவம் இருக்கின்றதா என்று சொன்னால் ஒரு துளியும் இல்லாதவர்கள்தான் இன்றைக்கு அந்த கிராம மட்டத்தில் நியமிக்கப்படுகிறார்கள். இதிலிருந்து எந்த ஒரு விடயத்தையும் முன்னேற்றகரமான செயல்பாட்டையும் இந்த அரசாங்கத்தால் செயல்படுத்த முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. இந்த பிரஜாசக்தி என்ற அமைப்பு கொண்டு வந்ததனுடைய நோக்கம் கிராம மட்டத்திலே வறுமையை ஒழிப்பதல்ல. இவர்கள் கிராம மட்டத்திலே தங்களுடைய அரசியலை ஸ்திரப்படுத்துவதுதான். நாங்கள் சவால் விடுகின்றோம். இந்த பிரஜாசக்தியிலே அரசியல் இல்லை என்றால் வவுனியா மாவட்டத்தை தாண்டியும் அல்லது வவுனியா மாவட்டத்திலே யாராவது என்பிபியினுடைய ஜேவிபியினுடைய பிரமுகர்கள் இருந்தால் பகிரங்கமாக நான் சவால் விடுகின்றேன். இந்த விடயங்கள் தொடர்பாக பகிரங்கமாக ஊடகங்களுக்கு முன்னால் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். முதுகெலும்பு இருந்தால் அவர்கள் இந்த ஊடகங்களுக்கு முன்னால் எங்களோடு விவாதிக்க வரட்டும். நாங்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரஜாசக்தி தொடர்பான விளக்கங்களையும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த விடயங்கள் தொடர்பாக முதுகெலும்பு இருந்தால் விவாதிப்பதற்கு வர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் தமிழ் மக்களுக்குரிய காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் விடுவிக்கப்படாத காணிகளுக்கு பதினெட்டு காணிகள் வழங்கப்பட்டதுடன் வீடுகளும் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளதாக இராணுவ அதிகாரிகளால் ஜனாதிபதியிடம் பொய்யான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ராணுவத்தின் குறித்த பொய்யான தகவல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேப்பாப்புலவில் ஐம்பத்தி ஐந்து பேருக்குரிய ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏக்கர் காணிகளும் நான்கு பேருக்குரிய நூறு ஏக்கர் மத்திய வகுப்பு காணிகளுமாக மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பேருக்குரிய நூற்று ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏக்கர் காணிகளை ராணுவத்தினர் கேப்பாப்புலவில் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டம் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இதன்போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணி விடுவிப்பு தொடர்பில் பேசப்பட்டது. குறித்த கேப்பாப்புலவு காணி விடுவிப்பு விடயத்தில் நாற்பத்தி நான்கு பேருக்குத்தான் காணிகள் விடுவிக்க வேண்டியிருந்ததாகவும் அதில் பெரும்பாலானவர்களின் காணிகள் விடுவிப்பு செய்யப்பட்டு விட்டதாகவும் இன்னும் குறிப்பிட்டளவானவர்களுக்கே காணிகள் விடுவிக்க வேண்டியுள்ளதாகவும் இதன்போது கலந்து கொண்டிருந்த சில அதிகாரிகளால் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறுக்கீடு செய்து அதிகாரிகளால் வழங்கப்பட்ட தகவல்கள் தவறானவை என்பதை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தேன். கேப்பாப்புலவில் ஏற்கனவே இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருந்த மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் ஐம்பத்தி ஐந்து பேருக்குரிய ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏக்கர் காணிகளும் நான்கு பேருக்குரிய நூறு ஏக்கர் மத்திய வகுப்பு காணிகளும் இராணுவத்தினரால் இன்னும் விடுவிக்க வேண்டியுள்ளது என்பதை இதன்போது சுட்டிக்காட்டினேன். இதன்போது இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளுக்கு பதிலாக பதிலீட்டு காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டதுடன் வீடுகளும் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தொடர்ந்தும் இராணுவத்தினரால் உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இந்நிலையில் இராணுவத்தினர் தொடர்ந்தும் பிழையான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் என்பதை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அத்தோடு மக்களுக்கு பதிலீட்டு காணிகள் வழங்கப்படவில்லை. சீனியா மோட்டை எனும் இடத்தில் சிறிய காணி துண்டுகளில் தற்காலிகமாக வீடுகள் அமைத்து கேப்பாப்புலவு மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதியிடம் தெளிவுபடுத்தினேன். அதேவேளை முறையற்ற விதத்திலேயே மக்களுக்கு அங்கு வீடுகள் அமைக்கப்பட்டு கேப்பாப்புலவு மக்கள் தற்காலிகமாக அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற விடயத்தினையும் இதன்போது சுட்டிக்காட்டினேன். இது தொடர்பில் நானும் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளருடனும் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளருடனும் கலந்துரையாடி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்று தெரிவித்துள்ளார்.
சம்பள உயர்வு தொழிலாளர்களுக்கு பாகுபாடின்றி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற வளாகத்தில் தொழிலமைச்சின் அமைச்சக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், தோட்ட தொழிலாளர்களுக்கான இந்த மாத சம்பள உயர்வு நானூறு ரூபாவாக அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளது. அதையிட்டு மகிழ்ச்சி. அப்படி அது வழங்கப்படும் போது மூன்று அரசாங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள், இருபத்தி இரண்டு தனியார் தோட்ட நிறுவனங்கள், சிறு தோட்ட உரிமையாளர் தோட்டங்கள், தனியார் சிறு தோட்டங்கள் ஆகிய நான்கு பிரிவு தோட்டங்களிலும் தொழில் புரியும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் இந்த சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும். கடந்த வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பின் போது அரசுக்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணி எம்பிக்கள் வாக்களித்தோம். அதன்போது இதை சொல்லித்தான் நான் வாக்களித்தேன். இப்போதும் அதையே தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இக்கூட்டத்தில் தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, மனோ கணேசன், திகாம்பரம், கலைச்செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஊடக செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட திகாம்பரம் எம்பி, அரசின் இருநூறு ரூபாய் கிடைக்கும் என எண்ணுகின்றேன். ஆனால் கம்பெனி தோட்டங்களில் இப்போதே தொழிலாளர் கொண்டுவர வேண்டிய கொழுந்து நிறை தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது. வழமையை விட அதிக நிறை கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் முழுநாள் சம்பளம் தரமாட்டோம் என்று இப்போதே கம்பெனிகள் தொழிலாளரிடம் கூறத் தொடங்கிவிட்டன. இதை அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் சொன்ன சம்பள உயர்வு நானூறு ரூபாய் கிடைக்காது என்று கூறினார். இவ்வேளையில் மீண்டும் கருத்து கூறிய மனோ கணேசன் எம்பி, எல்லா காலத்திலும் எல்லா பிராந்தியங்களிலும் ஒரே மாதிரியான கொழுந்து கிடைப்பதில்லை. ஆகவே அதை வைத்துக் கொண்டு நிறுவனங்கள் சம்பளத்தை குறைத்து வழங்கி விளையாடாமல் கண்காணிப்பது அரசின் பணியாகும். அதை இந்த தொழிலமைச்சு, குறிப்பாக அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கவனத்தில் எடுப்பார்கள் என தான் நம்புவதாக தெரிவித்தார்.
புத்தாண்டின் முதல் ஆறு நாட்களில் மாத்திரம் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் இலங்கையில் பதிவாகியுள்ளதாக சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
சுகாதாரத்துறையின் புள்ளி விவரங்களின் பிரகாரம் நடப்பு ஆண்டில் இலங்கைக்கு டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை கணிசமான அளவில் உயரக்கூடும் என்று முன்னெச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு டெங்கு நோயாளிகள் பதிவாகியிருந்தனர். எனினும் இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தின் முதல் ஆறு நாட்களில் மாத்திரம் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று எட்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இரண்டு நாட்களுக்கு மேற்பட்ட காய்ச்சல், தசை நார்களில் வேதனை, மூட்டுகளில் கடுமையான வலி, கண்களின் கீழ்ப்பகுதியில் வலி அல்லது வாந்தி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவர் ஒருவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்களை சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்ட காற்றின் மாசாக்கத்துக்கு உள்ளூர் காரணிகள் பல இருந்தாலும் எல்லை தாண்டும் மாசாக்கமே இதற்கு பிரதான காரணியாக இருக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ள யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா இது சுவாச நோய்களை அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை முன்னெடுத்திருந்த அவர் இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இலங்கையின் ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகையில் யாழ் மாவட்டத்தின் காற்றின் தரம் மிக மோசமாக காணப்படுகிறது. குறிப்பாக வளித்தர குறிகாட்டி மிக மோசமாக இருக்கிறது. அத்துடன் கொழும்பு மாவட்டத்திற்கு நிகரான மாசுறுதலுடன் இது இருக்கின்றது. இதற்கு இந்தியா போன்ற பெரும் நிலத்திலிருந்து வருகின்ற வளிமண்டல மாசுறல்களும் காரணமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தின் காற்றுத்தர குறிகாட்டியை பொறுத்தளவில் அது பாதிப்பு ஏற்படுத்தும் அளவுக்கு வந்துள்ளது. இதனால் வளிமண்டல உணர்திறன் மிக்கவர்களுக்கு சுவாசம் தொடர்பான நோய்கள், குறிப்பாக மூச்சு திணறல் நோய்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாவட்டத்தில் நீண்டகாலமாக இராணுவத்தின் வசமுள்ள பொதுமக்களின் காணிகள் மற்றும் வீதிகளை திறக்க ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
நேற்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனைக் குழு கூட்டத்தில் ஜனாதிபதி படைத்தரப்பினருக்கு ஆலோசனை வழங்கியதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற ஆலோசனைக் குழு கூட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுக்காணிகள் பாதுகாப்பு வலயத்தில் மூடப்பட்டுள்ள வீதிகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தேன். அதன் தொடர்ச்சியாக நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் அது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. முதல்கட்டமாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள மூன்று முறிப்பு தச்சம்குளம் பிரதான வீதிக்கு பதிலாக நோர்த் கேட்வே ஹோட்டலிற்கு பக்கத்தில் செல்லும் வீதியை மக்கள் பயன்படுத்தக்கூடியதாக புனரமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அத்துடன் கனகராயன்குளத்தில் ஐநூற்று அறுபத்தி ஒரு பிரிகேட் முகாம் அமைந்துள்ள பிரதேசத்தில் உள்ள பொது காணிகள் மக்களுக்கு சொந்தமான காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்ததாக தெரிவித்துள்ளார்.
பொத்துவிலுக்கு தென்கிழக்காக சுமார் ஐநூற்று எண்பது கிலோமீட்டரில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் இன்று கிழக்கு மாகாணத்தின் கரையோரத்தை நெருங்க உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
நேற்று புதன்கிழமை யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நான்காம் திகதி இந்தோனேசியாவுக்கு மேற்கு பக்கமாக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக காற்று சுழற்சி உருவாகியது. இந்த காற்று சுழற்சியானது ஆறாம் திகதி கிழக்கு மாகாணத்தை அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் அதன் வேகம் குறைவடைந்து தற்போது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறியுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்காக பொத்துவிலில் இருந்து சுமார் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மையம் காணப்படுகின்ற நிலையில் இன்று வியாழக்கிழமை எட்டாம் தேதி கிழக்கு மாகாணத்தை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து வடமாகாணம் ஊடாக மன்னார் வளைகுடா அல்லது இந்தியாவின் டெல்டா பிரதேசங்கள் என அழைக்கப்படுகின்ற பிரதேசங்களுக்கு செல்வதற்கான பாதை வடக்கு ஊடாகவே நகரவுள்ளது.
இலங்கை வரலாற்றில் வடகீழ் பருவக்காற்று காலங்களில் இவ்வாறான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகினாலும் இருபத்தி ஓராவது தடவையாக இந்த நிலை உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவ்வாறான நிலை ஒன்று வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட போது அது இலங்கையை பாதிப்புக்கு உட்படுத்தாமல் இந்தியாவின் தென்கிழக்கு மாகாணங்களை அதிகம் பாதித்தது. தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் நகரும் பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளில் உருவான பாதையை ஒத்ததாக அமைந்துள்ளமை சற்று கவனிக்க வேண்டிய விடயம் என்றும் தெரிவித்தார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஹரிணி பதவி விலகாவிடின் மக்கள் போராட்டம் வெடிக்கும், மொட்டுக் கட்சி பகிரங்க எச்சரிக்கை. முதுகெலும்பிருந்தால் பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க வாருங்கள், சவால் விடும் தவபாலன். கேப்பாபுலவு காணி விடுவிப்பு விவகாரத்தில் பொய்யுரைத்த ராணுவம், ஜனாதிபதி முன் உண்மையை உடைத்த ரவிகரன் எம்பி. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு குறித்து மனோ கணேசன் கோரிக்கை. சுகாதாரத்துறை விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. யாழின் மிக மோசமடைந்த காற்றின் தரம், சுவாச நோய்கள் அதிகரிக்கும் என எச்சரிக்கை. இராணுவத்தின் வசமுள்ள காணிகளை விடுவிக்க ஜனாதிபதி இணக்கம், சத்தியலிங்கம் எம்பி தெரிவிப்பு. ஜனவரி பன்னிரண்டு வரை யாழ்ப்பாணத்திற்கு ஆபத்து, எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.